வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆண்டு எந்த ராசிக்கு ஏழரை சனி தொடங்குகிறது? அதாவது ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு ஆண்டும் கிரகங்கள் தங்களுடைய மாற்றங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு சனி பறை பெயர்ச்சியின் காலகட்டங்களில் மூன்று ராசிக்கு ஏழரை சனி என்பது நடைபெறும். அதோடு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடந்துவிட்டது. கும்பராசியில் இருந்து சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சியாகிவிட்டார். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியானது மிக பெரிய திருவிழா போல சனி பகவான் ஆலயத்தில் வந்து நடைபெறுங்க. இந்த பெயர்ச்சி அடிப்படையில் பார்த்தா எந்த ராசிக்கு இந்த ஆண்டு ஏழரை சனி துவங்குகிறதுன்னா மொதல் ராசி மேசராசி. மேசராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி முதல் ஏழரை சனி வந்து துவங்குகிறதுங்க. இதில் இவருக்கு முதல் கட்டமாக என்ன இது வருதுன்னா விரயச்சனி ஏற்பட போகிறது. பார்த்து நிதானமாக செலவு செஞ்சுக்கோங்க. ரெண்டா மூணா ரெண்டாவது மீன ராசிக்காரங்க. இந்த ராசி வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஏற்கனவே அவருக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அதிலும் மார்ச் மாதம் வர இருக்கிற சனி பெயர்ச்சியின்படி ரெண்டாவது பகுதியான ஜென்ம சனி இவருக்கு தொடங்க இருக்கிறது. சரியா? மூணாவது கும்பராசி. இந்த ராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏழரை சனியின் கடைசி காலமான பாதச்சனி அல்லது குடும்பச்சனி என்று சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி நடக்கிறது. இது ஏழரை சனியின் கடைசி கட்டமாகுங்க. அதாவது இந்த மூன்று ராசிக்காரங்க சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு பாதிப்புகளை அவ்வப்போது தருவார். நீங்கள் இறை வழிபாடும் புண்ணியங்களை செய்வதால் மட்டுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளவு தூரம் இறை வழிபாடு புண்ணியங்கள் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு சனி பகவான் நன்மையை வழங்குவார்.